சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் எஸ்கே வாணி சுந்தரராஜன் பேசுகிறேன். இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு பொதுவான அமைப்பு மட்டும் பார்க்க போகிறது கிடையாது. ஸோ ஜாதக ரீதியாக, அதாவது ஒரு நட்சத்திரங்கள் தான் நம்முடைய வாழ்க்கை ஓட்டத்தை தீர்மானிக்கின்றன. நீங்கள் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா குரு திசையில் வந்து பிறந்திருப்பீங்க. நம்ம வாழ்க்கை வாழ்க்கையின் ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை நாம் எதையெல்லாம் வந்து கடந்து பயணப்படுகிறோம், எதையெல்லாம் கடந்து பயணப்படுவோம் அப்படின்றத வந்து அந்த நட்சத்திர புள்ளிகள் நட்சத்திர புள்ளிகள் தான் வந்து தீர்மானிக்கின்றன. ஸோ இந்த நட்சத்திரங்களை இயக்கக்கூடிய திசாநாதர்கள் தான் நமக்கு இதெல்லாமே வந்து முடிவு பண்ணுறாங்க. ஸோ அதனால் பொதுவான ஒரு பலனாக வந்து நீங்கள் இதை எடுத்துக்காதீங்க. உங்களுடைய ஜாதக ரீதியாக நீங்கள் வந்து கம்பேர் பண்ணி பார்க்கலாம். ஸோ அப்போ வந்து உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். இந்த வயசுலேருந்து இந் இந்த வயசுக்குள்ளே இந்த சிரமங்களோ இல்லை இந்த மாதிரி நம்ம நல்லா வாழ்ந்திருக்கோமா அப்படின்றதும் வந்து நீங்கள் ரியலைஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து புரியும். ஸோ அதோடு மட்டும் இல்லாமல் நீங்கள் இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். அதாவது ஜோதிடம் அப்படின்றத வந்து நீங்கள் ஒரு வழிகாட்டுதலாக வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் ஒரு துன்பங்களுக்குள்ளும் துயரங்களுக்குள்ளும் ஸோ இந்த கஷ்டம் நம்ம விட்டு கடந்து போகாதா அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் வந்து ஜோதிடத்துக்குள்ளே வரீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு மாறுதலான ஒரு காலம் இருக்கும். ரொம்பவுமே வந்து கடவுள் யாருக்குமே வந்து தொடர் துயரங்களையும் வந்து கொடுத்துட மாட்டார், தொடர் இன்பங்களையும் வந்து கொடுத்துடவே மாட்டார். நம்முடைய துன்பங்கள் எப்போ நம்ம விட்டு விலகும் அப்படின்றத வந்து எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்கள் வந்து நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ இதே கஷ்டம்தான் எனக்கு தொடருமா, வாழ்க்கையில் ஒரு மாறுதல், வேலையில் ஒரு மாறுதல், இல்லைன்னா தொழில் வச்சு நல்லா சம்பாதிக்க மாட்டேனா, இல்லை எனக்கு வாழ்க்கை துணையாக வந்தவர்கள் முதல் வாழ்க்கை தான் எனக்கு இப்படி ஆகிவிட்டது, அடுத்த வாழ்க்கை சரியாக இருக்குமா, அந்த மாதிரி நிறைய கொஸ்டின். ஸோ குழந்தைங்கள் வந்து இல்லை, குழந்தைங்க பிறக்குமா அப்படின்ற ஒரு நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. ஸோ ஜாதக ரீதியாக கண்டிப்பாக நாம் பிறந்த நேரத்தை வைத்து இதெல்லாமே சாத்தியம்தான். ஜோதிட சாஸ்திரம் அப்படின்றது முறையாக வந்து நம்ம சரியாக பின்பற்றி கொண்டோமானால் ஜோதிட சாஸ்திரம் என்பது தொண்ணூறு சதவீத ஒரு உண்மையான ஒரு நிலைதான். ஸோ அதனால் வந்து எப்பயுமே வந்து யாருமே வந்து துவண்டு போகாதீர்கள். நம்ம வந்து பலன்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்களால் முடிஞ்ச அந்த வீடியோவை வந்து உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், முக்கியமாக வந்து கமெண்ட்ஸ் கொடுங்க. உங்களோட லைஃப்பில் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் நடந்திருக்குதா, ஸோ எந்த காலகட்டத்தில் வந்து நடந்திருக்கு அப்படின்றத பற்றி ஒரு கமெண்ட்ஸ் கொடுங்க. புனர்பூசம் நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் நட்சத்திரங்களோட வரிசையில் ஏழாவதாக வருகின்ற நட்சத்திரம் குருவினுடைய நட்சத்திரம். அதாவது நட்சத்திர அதிபதி குரு பகவான். ராசி அதிபதி அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது புனர்பூசம் நட்சத்திரத்தின் முதல் மூன்று பாதங்கள் வந்து மிதுன ராசியில் வரும். அதாவது புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று.
நான்காவது பாதம் மட்டும் கடக ராசியில் வரும். அப்போ முதல் மூன்று பாதங்களுக்கு அதிபதி பார்த்திங்கன்னா புதனாக வருவார். அடுத்த நான்காம் பாதத்திற்கு புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ராசி அதிபதியாக வருகிறது பார்த்திங்கன்னா சந்திரன் தான் வந்து ராசி அதிபதியாக வருவார். புனர்பூசம் நட்சத்திர நாளில்தான் பகவான் ஸ்ரீ விஷ்ணு ராமனாக அவதரித்தது. பொதுவாகவே குருவினுடைய நட்சத்திரம் புனர்பூசம் அப்படின்றதுனால ஒரு தெளிவான அறிவுடையவர்களாக இவர்கள் இருப்பார்கள். எல்லார்கிட்டையுமே ஒரு பற்று பாசம் இருக்கும். எடுத்த செயல்கள் காரியங்கள் எந்த ஒரு விஷயங்கள் செய்தாலும் அதை வந்து நேர்மையாக செய்யக்கூடியவர்கள். நியாய உணர்வு அப்படின்றது இவர்கள்கிட்ட இருக்கும். தாராள குணம், ஒரு பொறுமை இருக்கும், ஒரு உயரிய குணங்கள் அப்படின்றது வந்து இருக்கும். ஒருத்தருக்கு ஒரு விஷயம் செய்கிறாங்க அப்படின்னா அவர் அதை வந்து ஒரு நல்ல மனதோடு செய்யக்கூடியவர்கள். ஆன்மீகத்துறை பொது சேவையில் ஈடுபாடு மிகுந்திருக்கும். நான் குரு பகவான் அப்படின்னாலே ஆன்மீகம்தான். ஆனால் ஆன்மீகத்துறையிலும் பொது சேவையிலும் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். ஒழுக்கம் நிறைந்தவர்களாக வாழக்கூடியவர்கள். அதாவது எந்த ஒரு விஷயம் வந்து செய்யறத அடக்கு முறையில் செய்யணும் அப்படின்றத விட அன்பால் வந்து சாதிக்கக்கூடியவர்கள். எதையுமே வந்து விட்டு கொடுத்து செல்லக்கூடியவர்கள். பொய் அப்படின்றத வந்து அதிகம் பேச மாட்டார்கள். உண்மை பேசுறதுனால தங்களுக்கு லாபம் இல்லை அப்படின்னாலும் உண்மை பேசக்கூடியவர்களாக இருப்பார்கள். ரொம்ப சாதுரியமான பேச்சு வந்து இவர்கள்கிட்ட இருக்கும். பணம் செலவு பண்ணுற விஷயங்கள்ல கொஞ்சம் சிக்கனமாக இருக்கக்கூடியவர்கள். பொதுவாகவே இவங்களை பார்த்து மற்றவங்க நடந்தக்கூடிய அளவுக்கு ஒரு குணாதிசயம் வந்து இவங்க கிட்ட வந்து இருக்கும். ஒரு வழிகாட்டும் நபராக வந்து இவர்களை வந்து மற்றவர்கள் வந்து சித்தரிப்பார்கள். இவர்களை வந்து குருவாக ஏற்றுக்கொள்வார்கள் மற்றவர்கள். அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் கிட்ட இருக்கும். ஆனால் ஈஸியாக வந்து ஒரு உணர்ச்சி வசப்பட்டுருவாங்க. கோபமாக இருக்கட்டும், அது அன்பாக இருக்கட்டும், அதை வந்து மறைச்செல்லாம் வைக்க மாட்டாங்க. உடனடியாக வெளிப்படுத்தக்கூடியவர்கள். ஸோ உலகமே எதிர்த்து வந்தாலும் தான் என்ன கொள்கை வச்சிருக்கோமோ அந்த கொள்கையிலிருந்து பின்வாங்க மாட்டார்கள். தன்மானம் சுயமரியாதைக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்கள் தான். ஏமாற்றி பிழைப்பது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இவர்கள்கிட்ட வந்து இருக்காது. ஸோ சத்தியத்தை வந்து காப்பாற்றக்கூடியவர்கள். குறிப்பாக வந்து இவங்க கிட்ட யாராவது பசின்னு வந்துட்டா கண்டிப்பாக இவர்களால் பொறுக்க முடியாது. தனக்கே இல்லைன்னாலும் அவர்களுடைய பசியை ஆற்றுவதில் ஒரு முக்கிய குறிக்கோளாக வந்து வச்சுருப்பாங்க. ஸோ மற்றவர்களுக்கு வந்து அன்னதானம் செய்வதை வந்து விருப்பமாக உடையவர்கள். அன்னதானம் செய்கிறது வந்து இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். திறமையான பேச்சுகள் இருக்கும். புதிதாக ஒரு நபர்களை வந்து சந்தித்தாலும் அவர்களுடைய குணம் எப்படி அப்படின்றத வந்து பார்வையிலே வந்து எடை போட்டு அவர்கள் கூட வந்து நீ பழகக்கூடியவர்கள். அதாவது புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் ஒரு குடும்பத்தில் இருக்காங்க அப்படின்னாலே அந்த ஃபேமிலியில் வந்து ஒரு நல்ல ஒற்றுமையான உணர்வு. யாராக இருந்தாலும் சகோதரிகளாக இருந்தாலும் சரி, சகோதரர்களாக இருந்தாலும் சரி, மற்ற வாழ்க்கை துணை எல்லாரையுமே வந்து அரவணைத்து நல்ல ஒரு ஒற்றுமையாக குடும்பத்தை வழிநடத்தி செல்லக்கூடியவர்கள் தான் இந்த புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள். இவர்களை சுற்றி எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா ஒரு நண்பர்கள் கூட்டம் இருந்துக்கிட்டே வந்து இருக்கும்.
காதல் விஷயங்களில் அதிகமான ஈடுபாடுகள் வந்து இருக்காது. அப்படியே வந்து சில சமயங்களில் லவ் பண்ணிட்டாலும் தங்களுடைய பெற்றோர்களுக்கும் உடன் பிறந்தவர்களுக்கும், அதாவது தன்னுடைய குடும்பத்தினருக்காக அந்த காதலையும் வந்து விட்டு கொடுக்க தயங்காதவர்களாகத்தான் இருப்பார்கள். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கையில் எப்பயுமே வந்து ஒரு சில வழிபாடுகளை வந்து வச்சுக்கோங்க. உங்களுடைய நட்சத்திரத்தின் முதல் மூன்று பாதங்கள் வந்து மிதுன ராசியிலும் நான்காம் பாதம் கடக ராசியிலும் வருது. அதனால் முதல் மூன்று பாதங்களில் பிறந்தவர்கள், அதாவது மிதுன ராசியில் நீங்கள் பிறந்திருந்தீங்க அப்படின்னா புதன்கிழமைகளில் விநாயகரை வந்து விளக்கெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். ஸோ அந்த நாட்களில் வந்து பச்சை பயிர் வந்து வேக வைத்து நெய்வேத்தியமாக விநாயகருக்கு படைத்து மற்றவர்களுக்கு வந்து அன்னதானம் அளிப்பது, அது வந்து உங்களுடைய நட்சத்திர தோஷங்களை வந்து போக்கும். அதே மாதிரி நான்காம் பாதத்தில் நீங்கள் வந்து கடக ராசியில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா பூனைகளுக்கு வந்து முக்கியமாக வந்து குறிப்பாக நீங்கள் பெண் தெய்வங்களை வழிபடுறதுன்றது வந்து சிறப்பு. அதே மாதிரி பெண் பூனைகளுக்கு வந்து உணவு அளிக்கிறது, அதாவது பால் வைக்கிறது அப்படின்றது வந்து ஒரு நட்சத்திர தோஷ பரிகாரமாக கொள்ளப்படுகிறது. மிதுன ராசியில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா புதன்கிழமை தோறும் நவகிரகங்களில் உள்ள புதன் பகவானை வந்து வழிபடுங்கள். ஸோ பெருமாளையும் வந்து வழிபடுவது மிகவும் சிறப்பு. அதாவது புதன்கிழமைகளில் மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலுக்கு அடிக்கடி சென்று வழிபட்டு வாருங்கள். இதெல்லாம் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது தோஷங்கள் இருந்தால் விலக்கக்கூடியதாக வந்து இருக்கும். உணவில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது இந்த பால், தயிர், நெய் இந்த மாதிரியான ஒரு உணவுப் பொருட்களை வந்து அதிகம் விரும்ப விரும்பி வந்து உண்ணக்கூடியவர்களாக இருப்பீர்கள். உங்களால் முடியிறப்போ நீங்கள் திருப்பதி ஆலங்குடி போயிட்டு ஆலங்குடி போயிட்டு குரு பகவானை தரிசிப்பது, திருப்பதி போயிட்டு பெருமாளை வணங்குவதும் மிக சிறப்பு. பொதுவாக பார்த்திங்கன்னா இப்போ புனர்பூசம் நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காரு அப்படின்னா குரு திசையில் வந்து பிறந்திருப்பாங்க. ஸோ குரு பகவானுடைய திசா ஆண்டுகள் பார்த்திங்கன்னா பதினாறு ஆண்டுகள். இதில் முதல் மூன்று பாதங்கள் வந்து மிதுன ராசி, நான்காவது பாதம் வந்து கடக ராசியில் வரும். அதனால் பார்த்திங்கன்னா இப்போ ஒருத்தர் வந்து இப்போ மிதுன ராசியில், அதாவது புனர்பூசம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்னா அவர்களுடைய குரு திசை இருப்பு அப்படின்றது பார்த்திங்கன்னா பிறந்த உடனே குரு திசை இருப்பு ஒரு பன்னிரெண்டு ஆண்டுகள் நம்ம வச்சுக்கலாம். ஸோ ஒரு பன்னிரெண்டு வயது வரைக்கும் வந்து குழந்தையாக இருப்பார்கள். ஸோ கல்வி படிக்கக்கூடிய ஒரு நிலை அப்படின்றது வந்திருக்கும். பன்னிரெண்டு வயது வரை இந்த குரு திசை அப்படின்றது வந்து நடக்கும். ஸோ குருவானவர் யாரும் ஒரு நல்ல சுபங்களை தரக்கூடியவர் அப்படின்னாலே வந்து குரு பகவான் தான். ஏன்னா குரு பகவான் பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்வோம். குரு பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய லக்னத்திற்கேற்ப ஒரு நல்ல சுபமான இடங்களில் அமர்ந்து தசாக்கள் நடத்தக்குள்ள மிக அற்புதமாக இருக்கும். ஏன்னா குழந்தைகளுடைய படிப்பு அப்படின்றது வந்து சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். புதன் வந்து வித்யாகாரகன் அப்படின்னாலும் குருவும் வந்து ஒரு ஞானத்தை வழங்கக்கூடியவர். அதாவது கல்வியில ஒரு முன்னிலை பெற்ற குழந்தைகளாக இருப்பார்கள். அதாவது ஆசிரியர் எதை நடத்தினாலும் பார்த்தீங்கன்னா உடனடியாக வந்து கிரகித்து கொள்ளக்கூடிய தன்மை அப்படின்றது வந்து இவர்களுக்கு இருக்கும். மீன லக்னத்துல பிறந்திருக்கீங்க, குருவானவர் உங்களுக்கு ஐந்தாம் இடமான கடக ராசியில இருக்கிறாரு அப்படின்னா ரொம்ப வந்து பிரமாதமாக இருக்கும். அந்த வழிநடத்தக்கூடிய காலங்கள் அப்படின்றது சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். படிப்பை பற்றி நீங்கள் அந்த குழந்தைக்கு வந்து கவலையே பட தேவையில்ல. அந்த அளவுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் வந்து நடைபெறக்கூடிய ஒரு காலமாக இந்த குரு திசை வந்து புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கும். இந்த பன்னிரெண்டு வயது முடிந்த உடனே பார்த்தீங்கன்னா சனி திசை அப்படின்றது வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ சனி திசை அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு பத்தொன்பது வருடங்கள் வந்து சனி திசையாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முப்பது வயது வரைக்கும் இந்த சனி திசை எடுத்துக்கலாம். புனர்பூசம் நட்சத்திரத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முப்பத்தி ஐந்து வயது கடந்து தான் இவர்களுக்கு வந்து ஒரு நல்ல வாழ்க்கையை வந்து ஆரம்பமாகக்கூடிய நிலை அப்படின்றது வந்திருக்கு. நான் த சனி திசையை வந்து இந்த காலகட்டங்களில் கடக்கிறது அப்படின்றது கொஞ்சம் சிரமமான விஷயமாகத்தான் இருக்கும். பன்னெண்டு வயதுக்கு மேலே நீங்கள் உயர்கல்வி படிக்கணும், அடுத்தது வந்து கல்லூரி படிப்பை முடிக்கணும், ஒரு வேலை தேடக்கூடிய நிலை, தன்னுடைய வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கக்கூடிய காலம் அப்படின்றது வந்து இந்த பத்தொன்பது வருட காலகட்டங்களுக்குள், அதாவது முப்பது வயதிற்குள் வந்து நடக்கும். சனி பகவான் வந்து உங்கள் லைஃப்பில் என்ட்ராகக்குள்ள, சனி திசை உங்கள் லைஃப்பில் என்ட்ராகக்குள்ள மிகவும் வந்து புத்திசாலித்தனத்துடன் கடக்க வேண்டும். அதாவது மிகவும் புத்திசாலித்தனம் அப்படின்றத விட இதுவும் கடந்து போகும் அப்படின்ற ஒரு வாக்கியத்தை வந்து நீங்கள் நினைவில் வச்சுக்கிட்டு தான் வந்து அந்த லைஃப்பை வந்து நீங்கள் கடக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு தடைகள், தாமதங்கள், ஒரு சோம்பேறித்தனம், ஸோ மற்றவர்களால் பிரச்சனைகள், ஒரு படிப்பினைகள் இதெல்லாம் வந்து கொடுக்கக்கூடிய காலம். கல்வியில் வந்து முக்கியமாக நாட்டம் குறையக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். மிகவும் கவனமாக உயர்கல்வியையும் கல்லூரி படிப்பையும் முடிக்க வேண்டிய காலமாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு வேலை தேடணும் அப்படின்னா ரொம்ப ஸ்லோ ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். நீங்கள் என்ன படிச்சிங்களோ அதுக்கு தகுதி இல்லாத ஒரு வேலை கிடைக்கக்கூடிய நிலை கூட இந்த காலகட்டத்தில் இருக்குது. இப்போ படித்தது வந்து ரொம்ப அதிகமாக படிச்சிருப்பீங்க, பட் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வேலை வந்து அதுக்கு ஈக்குவலாகவே இருக்காது. ரொம்ப ஒரு கீழ்நிலையில் உள்ள ஒரு வேலை வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாமே வந்து இருக்கும். பட் ஆனால் நீங்கள் இது இப்படியே தான் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து இது காலம் முழுதாக நீடிக்கக்கூடிய ஒரு நிலை கிடையாது. ஸோ இந்த சனி திசை காலகட்டங்களில் ஒரு காதல் வயப்படுறீங்க அப்படின்னா மிகவும் நிதானமாக கையாள வேண்டும். முடிந்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் காதல் திருமணத்தை புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் தவிர்க்கிறது உங்களுடைய வாழ்க்கைக்கு மிகவும் நல்லது. வேலையை எடுக்கக்குள்ள நீங்கள் ஒரு டிப்ரெஷன் மோடுக்கு வந்து போயிட வேண்டாம். ஏன்னா கண்டிப்பாக வந்து ஒரு சிலருக்கு தகுதி இல்லாத வேலை வந்து அமையும் இல்லைங்களா? அப்போ வந்து மனதளவில் வந்து ரொம்ப பாதிக்கப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். இது நீங்கள் கடினமான ஒரு விஷயமாக எடு எடு எடுக்காமல் ஸோ இதுவும் கடந்து போகும் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுடைய முப்பத்தி ஆறு வயதிற்கு மேலே ரொம்ப ஒரு அற்புதமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஸோ முப்பது வயதிற்கு மேலே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினேழு வருடங்கள், அதாவது நாற்பத்தி ஏழு வயது வரைக்கும் புதன் திசை அப்படின்றது வந்து நடக்கும். பொதுவாக புதன் திசையை பொறுத்த வரைக்கும் புதன் வந்து உங்களுடைய லக்னத்திற்கு ஒன்று இரண்டு நாலு ஐந்து ஏழு ஒன்பது பத்து பதினொன்றாம் இடங்களில் அமைந்திருக்கக்குள்ள உங்களுக்கு வந்து அந்த தசாபுக்திகள் ரொம்ப வந்து சிறப்பாக இருக்கும். இந்த பதினேழு வருடங்கள் அதாவது உங்களுக்கு கடின உழைப்பு முன்னேறணும் அப்படின்ற ஒரு நிலை வந்திருக்காது. ஏன்னா புதன் பார்த்தீங்கன்னா புத்திகாரகன், வித்யாகாரகன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ புத்திசாலித்தனத்தை வந்து வெளிப்படுத்தக்கூடிய ஒரு கிரகம் இந்த புதன் கிரகம். ஸோ இந்த காலகட்டங்களில் புதன் வலுவாக உங்களுடைய லக்னத்திற்கு சாதகமாக ஒரு நட்பு கிரகமாக அமைந்திருக்கக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு வியாபார ரீதியில் ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் வந்து உருவாக்கி விடுவார். முதலீடுகள் இல்லாத ஒரு தொழில்களில் வந்து முன்னேற வைப்பார். தரகர் தொழில், நிலம், வீடு, ரியல் எஸ்டேட் பண்ணுறது, நிலம் வீடு மனை எல்லாம் வந்து வாங்கி விற்கிறது, ஸோ நடுவில் வந்து ஒரு பிஆர்ஓவோ இருந்து செயல்படுகிறது, ஜோதிடம், கணிதத்தில் ஒரு ஆசிரியராக இந்த மாதிரி புத்தியை வைத்து செய்யக்கூடிய ஒரு தொழில்களில் வேலைகளில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி கணினி, கணிப்பொறி, கம்ப்யூட்டர் அறிவு அப்படின்றது வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு முன்னேற்றத்திற்குரிய ஒரு நல்ல வாய்ப்பாக வந்து புதன் திசை வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த மா இந்த மாதிரியான ஒரு அமைப்பில் இருந்தால் நல்லபடியாக நீங்கள் வந்து முன்னேறக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றது வந்து இருக்கின்றது. அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் ஒரு தாய் மாமாவுடைய ஆதரவுகள் வந்து இருக்கும். தாய் மாமா வழி சொந்தங்களில் வந்து நீங்கள் வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு நிலை, தாய் மாமாவுடைய பொண்ணையோ பையனையோ வந்து உங்களுடைய வாழ்க்கை துணையாக இருக்கக்கூடிய நிலை, அவர்களுடைய ஆதரவு, அவர்களுடைய சப்போர்ட் அப்படின்றதும் வந்து உங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த புதன் திசை வந்து நாற்பத்தி ஏழு வயசில் முடியுது அப்படின்னா அடுத்த ஏழு வருடம் அப்படின்றது வந்து கேது திசை. இந்த கேது திசை அப்படின்றது பார்த்திங்கன்னா கேது என்ற கிரகம் உங்களுடைய லக்னத்திற்கு மூன்று ஆறு பதினொன்றாம் இடங்களில் இருக்கக்குள்ள ஒரு சிறப்பான ஒரு பலனை வந்து தந்துவிட்டு போவார். அப்படி அந்த இடங்கள் இல்லாமல் மற்ற இடங்களில் உங்களுடைய லக்னத்திற்கு மற்ற இடங்களில் வந்து நிற்கக்குள்ள எல்லா விஷயங்களுமே உங்களுக்காக தோணிடும். எல்லாத்துலேயுமே வந்து நம்ம முழுமை பெற்றுவிட்டோம், ஏன் இருக்கணும் அப்படி அப்படின்ற மாதிரியான ஒரு நிலையை வந்து உருவாக்கி விடுவார் இந்த கேது. ஒரு விரக்தியான நிலை. ஸோ இனிமே வந்து நம்ம இருந்து என்ன பண்ண போகிறோன்ட்டு யோசிக்கிறவங்க கூட இந்த காலகட்டத்தில் வந்து உண்டு. கேது திசையில் பார்த்திங்கன்னா ஒரு ஞானத்தை தரக்கூடிய ஒரு நிலை அப்படின்றது வந்து இருக்கும். அப்பாடா வாழ்ந்து முடிச்சது போதும் அப்படின்னு பெருமூச்சு விடுறத கூட பார்த்துருப்போம். ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயங்களை வந்து கேது பகவான் நமக்கு தந்துடுவார். ஸோ இந்த காலகட்டங்கள்லையும் சனி திசை எப்படி இதுவும் கடந்து போகும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோமோ அதே மாதிரியே தான் இந்த கேதுவின் திசைகளிலும் என்ன நடக்கிறதோ அதை ஏற்றுக்கொண்டு அப்படியே வந்து அதற்கேற்றாற்போல் வாழ பழகிறது அப்படின்றது உங்களுக்கு நல்ல ஒரு விஷயமாக இருக்கும். ஸோ கேது முடித்த உடனே பார்த்திங்கன்னா சுக்கிர திசை ஆரம்பமாகும். ஸோ இந்த சுக்கிரன் தான் ஒரு ட்விஸ்ட்டு உங்களுக்கு. இப்போது இந்த ஐம்பத்தி நான்கு வயது வரைக்கும் கேது திசை முடிஞ்சிருச்சு. ஸோ இம்ப இருபது வருடங்கள் வந்து சுக்கிர திசை. அது இப்போ ஐம்பத்தி நாலுலேருந்து எழுபத்தி நாலு வயது வரைக்கும் இந்த சுக்கிர திசை. ஸோ சுக்கிரன் வந்து உங்களுடைய லக்னத்திற்கு இரண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பத்து, பதினொன்றாம் இடங்களில் இருக்கக்குள்ள ஒரு நல்ல சீரும் சிறப்புடன் வாழக்கூடிய ஒரு யோகத்தை தருவார். அதாவது வீடு, வண்டி, வாகனம், மனை, ரொம்ப செல்வ செழிப்போடு வாழ்றது, இந்த மாதிரியான ஒரு அமைப்பை வந்து சுக்கிரன் தந்து விடுவார். ஸோ இருந்தாலும் இந்த சுக்கிர திசை வந்து மிடில் வரப்போ வந்து அந்த முப்பதுலேருந்து ஐம்பது வயதிற்குள்ளே வருது பார்த்தீங்களா, அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். பட் இந்த ஐம்பத்தி நான்கு வயதை கடந்து வரக்குள்ள அங்கே ஒரு சில விஷயங்களை வந்து அவாய்ட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அந்த காலகட்டங்களில் சுக்கிரனுடைய காரகத்துவம், காதல், காமம், இந்த மாதிரியான ஒரு ஒரு விஷயங்களும் வந்து வெளிப்படும். ஸோ அந்த காலகட்டங்களில் ஒரு ஆன்மீக ரீதியில் மனதை வந்து செலுத்தி கொண்டால் இந்த மாதிரியான ஒரு சில இஷ்யூஸை வந்து தவிர்க்கலாம். ஸோ புதிய அறிமுகங்கள் எல்லாம் உருவாவதற்கான வாய்ப்புகளும் வந்து உண்டு. சுக்கிரன் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் சரியில்லை அப்படின்ற அமைப்பை தருகின்ற பொழுது வாழ்க்கை துணையினுடைய பிரிவையோ அல்லது பொருளாதார சீர்குலைவையோ அந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தக்கூடிய நிலை அப்படின்றது வந்து இருக்கும்.